ஜூன் பத்து தேசிய பந்து முனை பேனா தினம். பந்து முனை பேனா என்பது பால்பாயிண்ட் பேனாவின் இன்னொரு பெயர். முதன் முதலில் ஜான் லஸ்ட் என்கிறவரால் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பால்பாயிண்ட் பேனாவுக்கான காப்புரிமை பெற்றார். அதன் பின் லாஸ்லோ பைரோ எனும் ஹங்கேரிய செய்தித்தாள் ஆசிரியர் மையிட்டு நிரப்பி எழுதுவதிலும் வேதியியலாளர் நோர்கியுடன் இணைந்து மை உருவுதல் போன்ற விஷயங்களில் வெற்றி கண்டார். பிரிட்டனில் மைல்ஸ் மார்டின் பென் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் முதல் பால்பாயிண்ட் பேனாக்களை பொதுமக்களுக்கு விற்றது. பிரான்சில் பேனாக்களின் காப்புரிமை வாங்கியவர் மார்சல் பிச். இப்பேனாவை வடிவமைப்பு செய்து ரெனால்ட்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரித்து விற்றது. ஒவ்வொரு சிந்தனையும் விற்பனைக்கு உள்ளது என விளம்பரப்படுத்தினர். இரண்டு ஆண்டிற்கும் மை நிரப்ப வேண்டாம், தண்ணீர் அடியில் எழுதலாம் என கூறினார்கள். எவர்ஷாப் மற்றும் ரெனால்ட்ஸ் இடையே போட்டி அதிகரித்தது. காப்புரிமை பிரச்சனையில் ரெனால்ட்ஸ் விலக பார்க்கர் பென்ஸ் நிறுவனம் புதிய பால்பாயிண்ட் பேனாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அறிமுகப்படுத்தியது.